மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் 117:2 வாசிக்க கேட்போம். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து அவருடைய செட்டையின் மறைவிலே மறைத்து பாதுகாத்து நடத்தின ஆண்டவர் இந்த மாதமும் அவ்விதமாய் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்தித்து நடத்துவார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த 1ஆம் தேதிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களை உம்முடைய கிருபையினால் வழி நடத்தினதற்காக நன்றி. இம்மாதமும் கர்த்தர் அப்படியே நடத்துகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் உம்முடைய மக்களுக்கு நன்மை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.